ஒரு நிமிஷம்.
முன்னாடி எடுக்கிறதானே?
ஏய், அந்த கொம்பு தோடுங்களா? அப்படியே நின்னு இருப்பீங்க. அந்த கொம்பு தோடுங்களா?
வர வர போய் வர.
ஆனே கொம்பு தொட்டு ஆடுங்க. அப்படியே நின்னு இருப்பேன்.
எப்போ ரிட்டர்ன் வருமா?
தெரியல, எங்கம்மா போறது? சும்மா பொண்ணு ஊர்வலம் வர மாதிரி போய்
பொண்ணு அழைப்புக்கு போறாங்கம்மா.
ரிட்டர்ன் வரும்ல?
ரிட்டர்ன் வருவாங்க.
ரிட்டர்ன் வருவாங்க. பொண்ணு அழைப்புக்கு போறாங்க.
இல்ல இல்ல வரல.
சங்கீதா, இது உள்ள டிக்கில வைக்கிறேன்.
டேபிள் ஒன்று வேணும்டா.
டிக்கில வைங்களேன்.
ஐயா, திருநூறு கொடுக்கறதுக்கு டேபிள் தேவைப்படுது. கஞ்சி கொடுக்காத எடுத்துக்கலாம். திருநூறு ருத்ராட்சமா கொடுக்க போறோம்.
திருநூறு கொடுக்கறதுக்கு, ருத்ராட்சம் கொடுக்கறதுக்கு என்கிட்ட இருந்தா நான் தூக்கின்னு வந்துருவேன்.
அதுக்கு டேபிள் தேவைப்படுது. ஏதாவது ஒண்ணு கூட.
அப்புறம் இந்த ரைஸ்
போட்டி வெள்ளமா போய் வர போறீங்க.
அக்கா சேர் போதுமா? சேரா?
சேரா உக்கார சேர் இல்லடா. நீ வியாபாரம் பண்ற அந்த சேர்.
நான்வெஜ் நான்வெஜ் ஆகுதுன்னு யோசிக்கிறேன். நான்வெஜ் இருக்குன்னு யோசிக்கிறேன். நான் வேற நம்ம வீட்டுல அந்த அளவுக்கு இல்லையாக்கா? சேர் தான் இருக்குது.
உடம்பு.
வீடு வந்து அமர்வாய். நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கரிவோடு தந்து தருவாய், கரிவோடு தந்து தருவாய். ஆறு படை வீடு அருள் வழங்கும் முருகா, அருகேறி ஓடோடி வா. மூன்றிரண்டு முகம் பொறிக்க காதிரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடி வா.
உள்ள போனா ஏழு பேர் பார்ப்பாங்க.
தெளிவாவே வரல.